திமுக கூட்டணியில் இருந்த வைகோ ம திருச்சி மாநாட்டில் பேனர்லாம் வைக்கப்பட்டு அவருக்கு வரவேற்பெல்லாம் கொடுக்கப்பட்டிருக்கு. மத்தியானம் ரெண்டு மணிக்கு நேராக போயஸ் கார்டனில் போய் புகுந்த சரித்திரம்லாம் இருக்குது. மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களே, அரசியலில் இரண்டு மணி நேரத்தில் கூட என்ன வேணால் நடக்கலாம். அது கை உங்க கூட இருக்குதாங்கிறது எலெக்ஷன் வரும்போது பார்த்துக்கலாம். அவங்களுக்குள்ள அப்பப்போ அப்பப்போ ஒரு ஒரு கருத்து வருது. என்னன்னா, நாங்களும் ஆட்சியில் அமை அமைக்கணும், காமராஜர் ஆட்சியை கொண்டு வருவோம் அப்படின்னு யார் செல்வ பெருந்தகை தான் சொன்னார். சொல்லி முடிஞ்சு மறுநாள் ஒரு ஒன் ஹவர்ல அங்கேருந்து ஃபோன் வந்துருச்சு. அப்படிலாம் பேசாதீங்கன்னா இவர் தான் காமராஜர்ன்ட்டார். யார? இப்போ இருக்கிற மாண்பு முதலமைச்சர் தான் காமராஜர்ன்ட்டாரு. வந்துரு பல்ட்டி அடிச்சிட்டாரு. அவர் பெரியார் அம்பேத்கருடைய கொள்கையை பின்பற்ற கட்சின்னு சொன்னா பெரியார் அவர்களும் அம்பேத்கர் அவர்களும் அடிக்க சொன்னாங்களா? இவர் ஏன் அடிச்சார்? இவர் அடிச்சுட்டு என்ன சொல்றாரு, நாங்கள் ரெண்டு தட்டு தட்டணுங்கிறாரு. பாருங்க, ஒரு எம்பி கரண்ட்ல இருக்கிற ஒரு கட்சி தலைவர், பல ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான தொண்டர்களை கொண்டவங்க, நாங்கள் ரெண்டு தட்டு தட்டணுங்கிறாரு. அது முதல்ல நாங்கள் அடிக்கவே இல்லை, தள்ளி விட்டோம்னாங்க. அப்புறம் மறுநாள் வீடியோ போடுறாரு, நாங்கள் வந்து பிரதமர் ஆகக்கூடாதா, எங்களுக்கு அந்த தகுதி இல்லையா? பிரதமர் ஆகக்கூடாத தகுதி இல்லை, இல்லை நாங்கள் முதலமைச்சர் ஆகக்கூடாதான்னு கேட்கணும். அதை இவங்க இவங்க வந்து ஏதாவது தப்பாக நினச்சிக்கிடுவாங்களான்னு சொல்லிட்டு ஏதாவது பாலிசா என்ன சொல்றாரு, நாங்கள் பிரதமர் ஆகக்கூடாதா, எங்களுக்கு அந்த தகுதி இல்லையா, Thirumavalavan உக்கு அந்த தகுதி இல்லையா? அதெல்லாம் இல்லைங்க, நீங்கள் சிஎம் ஆக ஆசைப்படுறீங்க. ஒன்று அரசியல்ல ஒரே கொள்கையா நேரடியாக நின்று நின்று என்ன செய்யக்கூடாது, பார்க்கக்கூடாதுங்கிறத அவர் புரிஞ்சுக்கிட்டாரு. நாணல் போல வளைஞ்சிருக்கணுங்கிறத அரசியல்வாதியா மாறி இருக்காரு. இது வந்து அவருக்கு நல்ல சரியான பாடம், மக்கள் புரிஞ்சுக்கிறாங்க. அது மத்தியில் வந்து சிபிஐ விசாரணை கொடுத்தது, அது வந்து மாநில புலனாய்வு குழுக்கு அவங்க தகவல் கொடுக்கணும். மாசத்துக்கு ஒரு தடவை என்ன செய்யணும், அவங்க சிபிஐ என்ன செய்யணும், அவங்க என்ன விசாரிச்சாங்க. சிபிஐங்கிறது மத்திய புலனாய்வு குழுவாக இருக்கிறனால இங்கே இருக்கிற எந்த இதுக்கும் கண்ட்ரோல் வராது. உண்மையை நிச்சயமாக வெளிக்கொண்டு வரும். இவர் பதறது ஏதோ எங்கள் அப்பன் குதிரைக்குள்ள இல்லைன்னு காட்டுற மாதிரி இருக்குது. அது சிபிஐ வெளிக்கொண்டு வரும்.
இப்போ Udhayanidhi ஸ்டாலின் அவர்கள் சமீபத்தில் ஒரு மேடையில் பேசும்போது பார்த்தீங்கன்னா, எங்கள் கைகள் எங்கும் போகாது, கா congress உடன் தான் நாங்கள் தொடர்ந்து இருக்கிறோம் அப்படின்னு வந்துட்டு கையின்னு சொல்லி பேசியிருக்காரு சார். இதை வந்துட்டு congress ஐ மையப்படுத்தி தான் பேசியிருக்காரு. சட்டமன்ற தேர்தலில் ஒன்றா தான் சந்திக்க போறோம் அப்படின்றத உறுதிப்பாட்டை மீண்டும் வந்துட்டு வலியுறுத்துறாரா சார்?
அவரு கனவுல மிதக்கிறார், எங்கள் கை எங்கள் கூட இருக்குன்ட்டு. ஆனால் RahulGandhi அவர்கள் இந்த கரூர் சம்பவத்துக்கு நேரடியாக விஜய் அவர்களை தொலைபேசியில் தொடர்பு கொண்டு அதை வந்து விசாரிச்சார். இப்போ ஆக்சுவலாக நீங்கள் கூட்டணி கட்சியில் இருக்கிறீங்க அப்படின்னும் போது அவங்க உங்ககிட்ட தான் கேட்கணும். அல்லது அதை வந்து என்ன செய்யும், பொதுப்படையாக ட்விட்டரில் எதை கேட்டு போயிடலாம். ட்விட்டரில் என்ன செஞ்சிடலாம், அதை பற்றி ஒரு கருத்து சொல்லிடலாம், ஒரு வருத்தம் தெரிவிச்சிடலாம், அது மாதிரி ஏதாவது ஒன்று பண்ணிடலாமே தவிர நேரடியாக என்ன செய்கிறாங்க அப்போனா என்ன இருக்காங்கன்னா தொடர்பில் இருக்காங்கன்னு அர்த்தம். ஒரு பத்து வருஷம் முன்ன பாஞ்சு வருஷம் முன்ன கூட RahulGandhi வந்து இவர் விஜய் போய் நேரடியாக சந்தித்த தகவலாக இருக்குது, கட்சியில் பொறுப்பு பெரிய பொறுப்பு கேட்ட தகவலாக இருக்குது. இதெல்லாம் வந்து அரசியல் கட்சியில் வந்து உள்ள கூட நடக்கிறது தான். அந்த வகையில் என் கை என் கூட இருக்குங்கிறாரு. உங்கள் கை உங்கள் கூட தான் இருக்கும். ஆனால் அந்த கை உங்கள் கூட இருக்குமா, இல்லை மதில் மேல் பூனையாக இருக்குதா, அது வந்து அந்த பக்கம் தாவுமா, அதெல்லாம் வந்து அரசியலில் எப்பவுமே சொல்ல முடியாது. காலையில் வரைக்கும் திமுக கூட்டணியில் இருந்த வைகோ திருச்சி மாநாட்டில் பேனர்லாம் வைக்கப்பட்டு அவருக்கு வரவேற்பெல்லாம் கொடுக்கப்பட்டிருக்கு. மத்தியானம் ரெண்டு மணிக்கு நேராக போயஸ் கார்டனில் போய் பூந்த சரித்திரம்லாம் இருக்குது. மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களே, அரசியலில் இரண்டு மணி நேரத்தில் கூட என்ன வேணால் நடக்கலாம். அது கை உங்க கூட இருக்குதாங்கிறது அரசியல் எலெக்ஷன் வரும்போது பார்த்துக்கலாம்.
திமுகவை பொறுத்த வரைக்கும் கூட்டணி வந்துட்டு கலைச்சு விடக்கூடாது, எம்பிக்கள் நம்ம பக்கம் இருக்காங்க, எல்லாமே நம்ம கூட தான் இருக்காங்க அப்படின்றதான் வலியுறுத்தி நான் பார்க்கற முடியுது இல்லை சார். இங்க
எவ்வளோ காலத்துக்கும் கூட இருப்பாங்க அவங்க? அறுபது ஆண்டுகளாமும் அரசு அரசை இழந்து நிற்கிறாங்க, அதாவது ஆட்சியை இல்லாமல் நிற்கிறாங்க. அவங்களுக்குள்ள அப்பப்போ அப்பப்போ ஒரு ஒரு கருத்து வருது. என்னன்னா, நாங்களும் ஆட்சியில் அமை அமைக்கணும், காமராஜர் ஆட்சியை கொண்டு வருவோம் அப்படின்னு யார் செல்வ பெருந்தகை தான் சொன்னார். சொல்லி முடிஞ்சு மரண ஒரு ஒன் ஹவரில் அங்கேருந்து ஃபோன் வந்துருச்சு, அப்படிலாம் பேசாதீங்கன்னா இவர் தான் காமராஜர்ன்ட்டார். யார? இப்போ இருக்கிற மாண்பு முதலமைச்சர் தான் காமராஜர்ன்ட்டாரு. அந்தர் பல்ட்டி அடிச்சிட்டாரு. இவருக்கும் காமராஜருக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. அவர் கல்வின் கண் திறந்தவர். நிறைய பள்ளிக்கூடங்களை மூணாயிரம் பள்ளிக்கூடங்களை திறந்து நீங்க படி படின்னு சொன்னவர் காமராஜர். நீங்க ஆறாயிரம் டாஸ்மாக திறந்து குடி குடின்னு சொல்றீங்க. அந்த காமராஜர் அவர்கள் வந்து இந்த இவ்வளவு காலமும் பேசு பொருளா இருக்கிறாருன்னு சொன்னா அவர் செஞ்ச நன்மைக்காக. நீங்களும் பேசு பொருளா இருப்பீங்க, நன்மைக்காக அல்ல, வேற பகையில பேசு பொருளா இருப்பீங்க. கை உங்க கூட இருக்க போதா இல்லையாங்கிறத இந்த சீட் ஷேரிங்ல நாங்க இப்போ அறுபத்தி மூணுல இருந்து நாற்பத்தொன்னு ஆகி நாற்பத்தொன்னுல இருந்து இருபத்தஞ்சு ஆயிட்டோம். இல்ல நாங்க இன்னும் தேஞ்சிக்கிட்டே போறோம், நாங்க வந்து என்ன செய்யணும், இன்னும் நாங்க மேல மேல இடத்துக்கு வரணும், எதிர்கட்சி அந்தஸ்தை பெறணும், எங்களுக்கு நிறைய என்ன செய்யணும், சீட்டு வேணும்னு கேட்கும்போது சீட் ஷேரிங்கும் போது என்ன செய்யும், அந்த விஷயம் வெளியே வரும். இந்த மேலே ரைடு விட்டு கீழே நீங்கள் வந்து சீட் அறுபத்தி மூணு சீட்டு வாங்கினாங்க, அந்த மாதிரி ஆட்சியும் அவங்க கையில் இல்லை, congress கிட்ட இல்லை. நீங்கள் கொடுக்கறத வாங்கிட்டு போகிறதுக்கு அவங்க தயாராகவும் இல்லை. அது நெருங்கும் போது அவங்களுடைய கூட்டணி நிற்குமா நிற்காதாங்கிறத மக்கள் பார்ப்பாங்க.
விசிகா தலைவர் Thirumavalavan அவர்கள் வந்து சொல்றாரு சார், நாங்க வந்துட்டு ஆட்சி அமைக்கணும், சிஎம்மோட கனவு அப்படின்லாம் வந்துட்டு தம்பட்டம் அடிக்கக்கூடிய கட்சி வந்துட்டு விசிகா கிடையாது, பெரியார் அம்பேத்கர் கொள்கையெல்லாம் பின்பற்றக்கூடிய கட்சி தான் வந்துட்டு விசிகா அப்படின்ட்டு இருக்காரு. விஜய் மறைமுகமா தாக்கியிருக்காரு, என்ன காரணம் சார்?
அவர் பெரியார் அம்பேத்கருடைய கொள்கையை பின்பற்ற கட்சின்னு சொன்னால் பெரியார் அவர்களும் அம்பேத்கர் அவர்களும் அடிக்க சொன்னாங்களா? இவர் ஏன் அடிச்சார்? இவர் அடிச்சுட்டு என்ன சொல்றாரு, நாங்கள் ரெண்டு தட்டு தட்டணுங்கிறாரு. பாருங்க, ஒரு எம்பி கரண்ட்ல இருக்கிற ஒரு கட்சி தலைவர், பல ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான தொண்டர்களை கொண்டவங்க, நாங்கள் ரெண்டு தட்டு தட்டணுங்கிறாரு. அது முதல்ல நாங்கள் அடிக்கவே இல்லை, தள்ளி விட்டோம்னாங்க. அப்புறம் மறுநாள் வீடியோ போடுறாரு, நாங்கள் அடிக்கலை, நாங்கள் உங்களை வந்து எஸ்கார்ட்ஸில் உங்களை வந்து ஓரமாக போக வச்சோம் நாங்கள் நாங்கள் மூணாவது சொல்கிறாரு, என்ன சொல்றாரு, நாங்கள் ரெண்டு தட்டு தட்டணுங்கிற. தட்டு தட்டுறதுக்கு உங்களுக்கு அதிகாரம் யார் கொடுத்தாங்க? இது வந்து ஜனநாயக நாடு. நீங்கள் அவர் தப்பு செஞ்சிருந்தாருன்னா நீங்கள் அவர் மேலே என்ன செய்யலாம், நீங்கள் வந்து கேஸ் கொடுக்கலாம், வழக்காடு மன்றத்தில் போகலாம், அதுக்கப்புறமா அவங்களுக்கு தண்டனை கொடுக்குறது, அதெல்லாம் ரெண்டாவது விஷயம். தட்டுறதுக்கு உங்களுக்கு எந்த அதிகாரமும் ஜனநாயக நாட்டில் இல்லை. சர்வாதிகார நாட்டில் வேணால் என்ன செய்யலாம், தட்டலாம், நீங்கள் துப்பாக்கியால் சுடலாம், கொண்டு போடலாம், அது ரெண்டாவது விஷயம். இங்கே வந்து ஜனநாயக நாடு. அம்பேத்கர் அவர்களும் பெரியார் அவர்களும் ஜனநாயகவாதியாக இருந்தாங்க. பெரியார் மேலே ஒரு செருப்பத்துக்கு வீசுறாங்க. நான் சொல்றது எண்பது தொண்ணூறு வருஷம் முன்ன அவர் ரிச்சால போயிட்டு இருக்காரு, காம்பவுண்டுக்கு அந்த பக்கத்துலேருந்து பெரியாரை திட்டி ஒரு செருப்பத்துக்கு வீசுறாங்க அவர் மேலே. அவர் மேலே வந்து விழுந்துருச்சு. விழுந்தவொன்னு என்ன செய்யறாரு, ஒரு செருப்பு வச்சு ஒன்றும் பண்ண முடியாது, ரிக்ஷாவை திருப்புங்கிறாரு.
இல்ல, முன்னாடி வரைக்கும் பார்த்தீங்கன்னா இங்க வந்துட்டு எங்களுக்கு முதல்வர் கனவுலாம் கிடையாது, பிரதமர் ஆகணும் அப்படின்லாம் வந்துட்டு சொல்லியிருந்தாரு. இப்போ வந்துட்டு ஏன் திரும்ப இந்த மாதிரி விஷயத்த வந்துட்டு பே பொது வெளியில பேசணும் சார்?
அதாவது நம்ம ஆதவ் அர்ஜுனா அவங்க கட்சியில கூட இருக்கும்போது அவர் பொது மேடையில் பேசினார், நாங்கள் வந்து ஆட்சியில பங்கெடுப்போம், அதுதான் எங்களுடைய கொள்கைன்னாரு. அதை அந்த நேரத்தில் வந்து திரும்ப வந்து என்ன செய்யல, மறுக்கலை. ஆனால் அவங்களுடைய பேசிக் கொள்கையை வந்து என்னன்னா, நாங்கள் வந்து ஆட்சியில பங்கெடுக்கிறதா எங்களுடைய பேசிக் கொள்கை அப்படின்னு தான் அவங்க வச்சிருந்தாங்க. அப்புறம் இடையில ஒரு ஒரு பேச்சில் பேசும்போது நாங்கள் நாங்கள் வந்து பிரதமர் ஆகக்கூடாதா, எங்களுக்கு அந்த தகுதி இல்லையா? பிரதமர் ஆகக்கூடாத தகுதி இல்லைல்ல, நாங்கள் முதலமைச்சர் ஆகக்கூடாதான்னு கேட்கணும்.
அதை இவங்க இவங்க வந்து ஏதாவது தப்பாக நினச்சிக்கிடுவாங்களான்னு சொல்லிட்டு அதை பாலிசாக என்ன சொல்றாரு, நாங்கள் பிரதமர் ஆகக்கூடாதா, எங்களுக்கு அந்த தகுதி இல்லையா, Thirumavalavan உக்கு அந்த தகுதி இல்லையா? அதெல்லாம் இல்லைங்க, நீங்கள் சிஎம் ஆக ஆசைப்படுறீங்க ஒன்று. ரெண்டாவது நீங்கள் வந்து என்ன செய்றீங்கன்னா இவங்களுக்கு ஒரு நெருக்கடி கொடுக்குறீங்க. நீங்கள் நாங்கள் கேட்கக்கூடிய தொகுதியோ அல்லது அதுக்கேற்ற மாதிரி எங்களுக்கு சீட்டோ நீங்கள் தரலன்னா எங்களுக்கு ஆப்ஷன் ஒன்று என்ன இருக்குது, விஜய் ஒரு ஆப்ஷன் இருக்குது, அவர் ஒரு கடை திறந்து வச்சிருக்காரு. ஆக மொத்தம் அந்த கடைக்கு நாங்கள் என்ன செஞ்சிருவோம், நாங்கள் கஸ்டமராக போயிடுவோம். போனால் அங்கே வந்து அங்கே அங்கே அவங்களுடைய ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் என்னன்னா ஆஃபர் இருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் என்னன்னா ஆட்சியில் பங்கு தருவோங்கிறது அங்கே ஆப்ஷன் ரெடியாக இருக்குது. இங்கே நாங்கள் முட்டி முட்டி பல ஆண்டுகள் உங்கள்கிட்ட கேட்டுக்கிட்டு இருக்கோம். இந்த வாட்டி நீங்களே தருவீங்களா தர மாட்டீங்களா தெரியாது. இந்த சீட் ஷேரிங் வரும்போது அதிகப்படியான சீட் கேட்போம், தரலன்னா எங்கள் ஆப்ஷன் என்ன இருக்குன்னா ரெடியாக இருக்குது. அவங்க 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 விஜயுடைய முதல் கொள்கையை வந்து நம்மை நம்பி வருபவர்களுக்கு நம்ம என்ன செய்யணும், ஆட்சியில் பங்களிக்கணுங்கிறது தான் அவர் வந்து கொள்கை அந்த விக்கிரவாண்டியில் அறிவிச்சது. அந்த அடிப்படையில் இவர் வந்து என்ன செய்யறாரு, இவர் மதில் மேலே ஏறிட்டார். யாரு, Thirumavalavan என்ன செஞ்சிட்டாரு, மதில் மேலே ஏறிட்டாரு. நீங்கள் சரியான சீட் தரலன்னா அங்கே என்ன செஞ்சிருவோம், அந்த பக்கம் அந்த கடைக்கு போயிடுவோம். அதே மாதிரி தான் RahulGandhi congress என்ன செஞ்சிருச்சுன்னா மதில் மேலே ஏறிக்கிடுச்சுன்னா எங்களுக்கு ஆட்சியில் பங்கு வேணும். அழகிரி சொன்ன மாதிரி எங்களுக்கு வந்து என்ன பங்கு அப்பப்போ கேட்குறாங்க. அதாவது என்ன செய்கிறாங்க, காமராஜர் ஆட்சியை கொண்டு வருவோங்கிறாங்க, பெல்ட் அடிக்கிறாங்க. அதே மாதிரி எங்களுக்கு ஆட்சியில் பங்குங்கிறாங்க, அப்புறம் இல்லைங்கிறாங்க. ஆக மொத்தம் அவங்க எல்லாருக்குமே என்ன இருக்குது, பல ஆண்டுகளாக அவங்க வந்து அந்த தமிழ்நாட்டில் வந்து congress கட்சி ஆட்சியை இழந்திருக்கு. எதிர்கட்சி அந்தஸ்து கூட என்ன செய்யல, கிடைக்கல. எழுபத்தேழு அது முடிஞ்சு போச்சு. எழுபத்தேழுக்கு முன்ன வரைக்கும் ஆளுங்கட்சியா திமுகவும் எதிர்கட்சியா congress இருந்துச்சு. அந்த பதவியும் கூட என்ன செஞ்சு போயிடுச்சு. தொண்ணூத்தொன்னுல வந்து ராஜீவ்காந்தி அலையில எஸ் ஆர் பாலசுப்ரமணியம் அறுபத்தாறு எம்எல்ஏக்களை கொண்டு என்ன செஞ்சாரு, congress எதிர்கட்சியா இருந்துச்சு. திமுக வந்து ரெண்டு சீட்ல காணா போச்சு. அது வந்து ஒரு அலையில வந்தது தான், அது வந்து கண்டினியூவாக வரல. அதுக்கு அடுத்த எலெக்ஷன்லாம் அந்த மாதிரி எதிர்கட்சியாக வர முடியல, வரத்துக்கூடிய வாய்ப்பு இல்லாமல் போச்சு. அவங்களுக்கும் என்ன இருக்குன்னா, ஒன்று ஆளுங்கட்சியில் கூட்டணியில் இருக்கணும், அதாவது ஆட்சியில் பங்கெடுக்கணும், அல்லது எதிர்கட்சி அந்தஸ்தையாவது நம்ம என்ன செய்யணும், பெறணுங்கிறது எல்லா கட்சிக்கும் அந்த ஆசைகள் இருக்கு. திருமாவுக்கு அந்த ஆசை அதிகபட்சமாக இருக்கு.
இந்த கூட்டணி வந்துட்டு உடையாதா அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தல் நான் இதுல தான் தொடர போறேன் அப்படின்னு பல முறை வந்துட்டு அறிவிச்சிருக்காருல சார். எப்படி வெளில போவார்னு சொல்ல வரீங்க சார்?
அவங்க அறிவிச்ச காலகட்டங்களில் இந்த கடை ஓப்பன் பண்ணல, இந்த கடை திறக்கல. பதினாறுலேருந்து பத்தொம்போது எலெக்ஷனில், இருபத்தொன்னு எலெக்ஷனில், இருபத்தி நாலு எலெக்ஷன்ல இந்த கடை என்ன செய்யல, புது கடை திறக்கல, புதுசாக ஷோரூம் திறந்துருக்காங்க. அங்கே போய் நான் வந்து என்ன செய்யணும், எனக்கு இது பொருள் வாங்கணும், துணி வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு அந்த கடைக்கு எப்படியாவது ஒரு ஒருத்தராவது என்ன செய்யணும். எப்பவுமே மனித இயல்பே வந்து ஒரு புதுசாக ஒரு கடையோ ஒரு ஷோரூமோ ஒரு துணியோ ஒரு நகையோ திறந்தா அந்த புது கடைக்கு ஒரு சின்ன மாசு இருக்கும். அந்த மாசு போகிறதுக்கு ரெண்டு மூணு வருஷம் ஆகும். ரெண்டாவது வந்து விஜய் கூட போகணும்னு எல்லாருக்கும் ஆசை இருக்கு. அது வந்து இப்போ இந்த சீட் ஷேரிங்லாம் வந்து நிற்கும். அவங்க வந்து அதிகமாக கேட்பாங்க. அதை இவர் எப்படி சமாளிப்பாருன்னு தெரியல. யாரு, மாண்பு முதலமைச்சர் அவர்கள் அதை எப்படி சமாளிப்பாருன்னு தெரியல. இதுக்கு முன்ன வந்து அவங்களுக்கு ஆப்ஷன் இல்லை, அந்த பக்கம் ஆப்ஷனே க்ளோஸ். அது அங்கே வந்து பிஜேபி இருக்கு, நாங்கள் மதவாதத்து கூட போக மாட்டோம் அப்படிலாம் சொன்னதுனால ஆப்ஷன் இல்லை, கொடுக்கறதும் வாங்கிட்டாங்க. இப்போ ஆப்ஷன் ரெடியா இருக்கு. அதுவும் ஒரு ஒரு மாசோட ஒரு கட்சி ஒரு ரெடியா இருக்கு, ஒரு பர்சன்டேஜ் உள்ள வாக்கு உள்ள கட்சின்னு நினைக்கிறாங்க. அது வாக்கா இல்லையாங்கிறது ரெண்டாவது மக்கள் போடும்போது தான் தெரியும். அந்த மாஸ் கிட்ட போகும்போது இவங்க வந்து இந்த ஆப்ஷனை வந்து பயன்படுத்தணும்னு நினைக்கிறாங்க. இந்த ஆப்ஷனை பயன்படுத்தலைன்னா அடுத்த வாட்டி நமக்கு என்ன செய்யாது, நமக்கு இந்த இந்த மாதிரி ஒரு ஆப்ஷன் கிடைக்காது அப்படின்னு சொல்லி இவங்க என்ன செய்றாங்க, ஆட்சியில பங்கு அல்லது எங்களுக்கு அதிகப்படியான சீட்டு ஏதாச்சும் ஒரு ஒரு ஆஃபர் கொடுக்கலன்னா அவங்க இங்கேருந்து என்ன செஞ்சிருவாங்க, மாற தயாராக இருக்காங்க. அவங்க ஒன்றும் இவங்ககிட்ட வந்து அடிமையாக இல்லை.
ஒரு கூட்டணி கட்சியாக தான் இருக்கிறாங்க. இருந்தாலும் அவங்களுக்கு ஒரு சிந்தனை வரும்ல, அவங்க தொண்டர்களுக்கும் சிந்தனை வரும். அவங்க தொண்டர்களுக்கு பெரும்பாலும் என்ன செய்யறாங்கன்னா ஆட்சியில பங்கு அதை வந்து என்ன செய்யறாங்க விரும்புறாங்க. ஆதவர்ஜுனா பேசும்போது அதை வரவேற்று கைத்தட்ட தொண்டர்கள், அதை வந்து கண்டுக்காம இருந்தது வந்து திருமா. அப்புறமா என்ன செய்யறாங்க, அவருக்கு அதுக்கு அவருக்கு வந்து கேள்வி கணக்கு கொடுத்தாரு, அப்புறம் டைம் கொடுத்தாரு, ஒரு வாரம் கொடுத்தாரு, ஒரு மாசம் கொடுத்தாரு, ஒண்ணுமே இல்லை, அவரே போயிட்டாரு, அவ்வளவுதான். ஆனா இவங்களுடைய கொள்கை வந்து என்னன்னா ஆட்சியில பங்குங்கிறது அவங்களுடைய ஆரம்ப கொள்கை. அது அது எலெக்ஷன் வரும்போது கூட்டணியில சீட் ஷேரிங்ல வெளியே வந்துடும், சீட் ஷேரிங்ல வெளியே வந்துடும்.
அறிவாலயத்துல பார்த்தீங்கன்னா திமுக கூட்டணிக்கு தொகுதி பங்கீடு, அதாவது சீட்டு கொடுக்கறதுல பார்த்தீங்கன்னா கொஞ்சம் குழப்பம் நீடித்து வருவதாக ஒரு தகவல் வெளி வந்துட்டு இருக்கு. திமுகல மூத்த அமைச்சர்கள் பலர் இருக்காங்க, பல தேர்தலை சந்திச்சவங்க இருக்காங்க, கலைஞர் கூட இருக்கவங்களாம். அவங்களுக்கு இந்த அனுபவம் இருக்கா சார், எப்படி கையாளணும் கூட்டணி கட்சி அப்படின்றது? அதாவது வெளியில போகணும் அப்படின்னு, ஏன்னா பாஜக ஒரு பக்கம், அதிமுக ஒரு பக்கம் இருக்கப்போ விஜய் ஒரு பக்கம் இருக்காங்க அப்படின்றப்போ நாம திரும்ப வெற்றி பெறணும் அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருக்கும்போது கூட்டணி கட்சியை வெளியில அனுப்ப முன் வருவாங்களா சார்?
இந்த தடவை மும்முனை போட்டி வந்து ரொம்ப பலமா இருக்கு. இதுக்கு முன்னே மும்முனை போட்டி இருந்துச்சு. ரெண்டாயிரத்தி பதினாறுல மக்கள் நல கூட்டணின்னு ஒரு விஜயகாந்த் கேப்டன் தலைமையில ஒரு கூட்டணி வச்சிருந்தாங்க. ஆனா மாஸ் கூட்டணியா இல்ல, நிறைய கட்சிகள் இணைந்தது, ஒரு ஆறு கட்சி ஏழு கட்சி இணைந்ததை தவிர மாஸ் இல்ல. மூணாவது அணி இருந்துச்சு, அப்போ மூணாவது அணி இருந்துச்சு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல பிஜேபி தலைமையில ஒரு கூட்டணி வந்துச்சு, அதுவும் மூணாவது அணியா இருந்துச்சு. அப்போ வந்து மாஸ் இல்ல. இப்போ வந்து வந்திருக்க மூணாவது அணி வந்து மிகப்பெரிய மாஸ்ல இருக்கு. அப்ப அந்த மாஸ்ல இருக்கும்போது இங்க இருக்க மூத்த தலைவர்கள் என்ன செய்யணும், வழி விட்டு நம்ம மறுபடியும் ஆட்சிக்கு வரணும்னு சொன்னா கொஞ்சம் அதிகப்படியான சீட்டு கொடுத்து இருக்கிறவங்க தக்க வச்சா கிட்ட நெருங்கின அளவுல ஒரு நூத்தி இருபது சீட்டுக்காவது வந்து எப்படியாவது ஆட்சி அமைச்சிடலாம், அல்லது நூறு வந்தா கூட்டணிக்கிட்டு எப்படியாவது பண்ணிடலாம். இவங்க ஆட்சி இந்த தடவை இழந்துட்டாங்கன்னா மறுபடியும் திமுக என்ன செய்யாது, ஒரு தடவை ஒரு காலம் ஆட்சிக்கு வராது. அது எப்படி நம்ம வந்து அறுபத்தி ஏழுல congress வந்து தன்னுடைய ஆட்சியை இழந்துட்டு மறுபடியும் வர முடியலையோ, ஏன்னா ஒரு காலகட்டம் வரைக்கும் தான் அவருடைய மா ஒரு கட்சியுடைய மாசு இருக்கும், அப்புறமா திரும்ப வராது. அது இந்த தடவை இழந்துருச்சுன்னா மறுபடியும் ஆட்சிக்கு வர்றது என்ன செய்யுது, சாத்தியமே இல்லை. ஏதோ ஒரு கட்சி ஆளுங்கட்சியா இருக்கணும், வேற வேற ஒரு கட்சி எதிர்கட்சியா இருக்கும், இவங்க மூணாவது இடத்துக்கு போயிடுவாங்க, திரும்ப என்ன செய்ய முடியாது, அவங்களால மறுபடியும் வர முடியாது. அந்த அடிப்படையில் அவங்க மூத்த அந்த அந்த நிர்வாகிகளாக வந்து என்ன செய்வாங்கன்னா கொஞ்சம் யோசிப்பாங்க, நம்ம கூட கொஞ்சம் சீட்டு கொடுத்தாலும் என்ன செய்வாங்க, தக்க வைப்போம் அப்படின்னு நினைப்பாங்க. அவங்ககிட்ட கொஞ்சம் குழப்பம் இருந்தாலும் கூட அவங்க தானாகவே முன் வந்து என்ன செய்வாங்க, தக்க வைக்கிறதுக்கு தான் முயற்சி பண்ணுவாங்க. அது நெருங்கும் போது பார்ப்போம்.
சிபிஎம்மோட மாநில செயலாளர் சண்முகம் வந்துட்டு என்ன ஒரு கருத்து தெரிவிக்கிறாருன்னா, ஆட்சியில பங்கு கேட்கும்ன்ற கோரிக்கைலாம் எங்கள்கிட்ட கிடையாது, நாங்கள் வந்து திமுக கூட்டணி தொடருவோம் அப்படின்றது வந்து மீண்டும் உறுதிப்படுத்தி சொல்றாரு. அந்த நேரத்துல கூட தேர்தலுக்கு இன்னும் ஆறு மாதங்கள் இருக்கு, எங்களுக்கு ஆட்சியெல்லாம் பங்கு வேண்டாம் அப்படின்லாம் சொல்றாரு. அப்போ திமுக கூட இன்னும் வலுவா இருக்கிறதுனா நீங்க பார்க்க முடியுது சார்.
கம்யூனிஸ்ட் கட்சியை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழுல திமுக பதினஞ்சு எம்எல்ஏக்கள் ஜெயிச்சு சட்டமன்றத்துக்குள்ள முத முதல்ல நுழையும் போது congress உக்கு எதிராக எதிர்கட்சியாக அறுபத்தோரு இடங்களை பெற்று இருந்தது கம்யூனிஸ்ட் கட்சிங்கிறத அவர் மறந்துட்டார். யார் மறந்துட்டா? அந்த கம்யூனிஸ்ட் கட்சி தலைவர் மறந்துட்டாரு. நீங்க இப்படி சொல்லி சொல்லியே நீங்க வந்து கடைசி வரைக்கும் நீங்க அடி ஒரு அடியா இருந்துகிட்டே போகணும்னு நினைக்கிறீங்க. உங்க கட்சியை ஒரு முன்னிலை கொண்டு வரணும், அதிகமான சீட்டு கேட்கணுங்கிற எண்ணம் உங்களுக்கு இல்லை. இதே மாதிரி தான் எங்க மேற்கு வங்காளத்துல என்ன செஞ்சீங்க, இருபத்தஞ்சு வருஷமா இவர் ஜோதிபாஸ் ஆட்சியில் இருந்தார், அதுக்கப்புறம் புத்ததேவ் பட்டாச்சாரியா இருந்தார். அப்படிப்பட்ட இடத்துல இருந்து நீங்க விட்டு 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 கடைசியில் கழுதை தெரிஞ்சு கட்டுறோம் போய் காணாமல் போயிட்டீங்க. நீங்க உங்கள் கட்சியை, உங்களுடைய கட்சியுடைய கொள்கையை, உங்களுடைய தொண்டர்களை நீங்க இன்னும் அதிகப்படுத்தணும்னு நினைக்கணுமே ஒழிய, நாங்க இப்படியே இருந்துட்டு போயிடுவோம், நாங்கள் கேட்க மாட்டோம், நீங்க கேட்க மாட்டோம்னு சொல்றது இருக்கிற சீட்டு என்ன செஞ்சிடும்? இப்போ கொடுத்துருக்கிற அந்த ரெண்டு எம்பியும் குறைஞ்சி ஒரு எம்பியா போயிடும், அப்புறம் அஞ்சு எம்எல்ஏ குறைஞ்சி மூணு எம்எல்ஏ போயிடும். அது உண்மையிலேயே அந்த கட்சியும் கட்சியை நேசிக்கக்கூடிய தொண்டர்களும் யோசிக்கணும். நாம் நம் கட்சியை நடத்தும் போது அதிகப்படியான சீட்டு கேட்போம், நாங்கள் பங்கெடுப்போம்னு சொல்லணும். இதுக்கு முன்னாடி இருந்த ஒரு தலைவர் சொன்னார், முத்தரசன் சொன்னார், அதுக்கு முன்னாடி இருந்தவங்க சொன்னாங்க. ஆனால் இப்போ இருக்கிற அவர் கொஞ்சம் என்ன என்ன சொன்னாங்க இருந்தாலும் ஏதோ அது இருபத்தஞ்சு கோடி முதல்ல எலெக்ஷனுக்கு வாங்கின மாதிரி இப்போ ஏதோ ரெண்டு கோடி மூணு கோடி வாங்கிட்டாரா என்னன்னு தெரியல. அந்த மாதிரி அரசியல் கட்சி தலைவர்களை வந்து கூட்டணி வரும்போது பேசும்போது ரெண்டாவது விஷயம். ஆனால் அதுக்கு முன்னால் என்ன செய்யணும், எப்படியாவது நாங்கள் அதிகமான சீட்டு கேட்போம், பங்கெடுப்போம்னு பேசணும். அப்பதான் தொண்டர்கள் உற்சாகம் அடைவாங்க. இருக்கிறத இருக்கிற congress கட்சி என்ன செஞ்சோம், சுத்தமாக தமிழ்நாட்டில் காணாமல் போயிடும். அவர் அந்த கட்சி தலைவர் புரிஞ்சுக்கணும். அவர்
அஜித்குமார் வந்துட்டு கஸ்டடியில் எடுத்தப்போ பார்த்தீங்கன்னா விஜய் அவர்கள் வந்துட்டு ஒரு போராட்டத்தை முன்னிறுத்தியிருந்தாரு. முதல்வர் அவர்கள் வந்துட்டு சாரி கேட்கணும் அப்படின்லாம் சொல்லியிருந்தாரு. எதற்காக சிபிஐக்கு உத்தரவிட்டிருக்கீங்க, வெறும் கண் துடைப்பு அப்படின்ற மாதிரிலாம் பேசியிருந்தாரு சார். இப்போ பார்த்தீங்கன்னா விஜய் கரூர் சம்பவ பிரச்சாரத்தில் ஏற்பட்ட நாற்பத்தி ஒரு உயிரிழப்புகளுக்கு உச்சநீதிமன்றமே சிபிஐக்கு உத்தரவிட்டிருக்காங்க. நீதி வெல்லும் அப்படின்ற ஒரு பதிவு போட்டிருக்காரு. எப்படி பாக்குறது சார்?
இப்பதான் உண்மையான அரசியல்வாதியா அவர் விஜய் மாறி இருக்காரு. எப்ப ரெட்டை நாக்கோட பேசுறாங்களோ அவங்க தான் அரசியல்வாதி. சிவானந்தா சாலையில எதற்கு சிபிஐ ஸ்டேட் இன்ஃபர்மேஷன் டீம் போதுமே, மாநில புலனாய்வு குழு போதுமே அப்படின்னு கேட்டு போர்டை பிடிச்சி போராடின அந்த விஜய் இப்போ என்ன சொல்றாருன்னா, சிபிஐ வந்து நீதி வெல்லுன்னு போட்டிருக்காரு. இப்போ தான் ரியல் அரசியல்வாதியா இருக்காரு. மொத்த உண்மையான அரசியல்வாதி வந்து நம்ம பேசுன கொள்கையில இருக்க மாட்டாங்க. தேவைக்கேற்ற மாதிரி என்ன செஞ்சுக்கிடுவாங்க, தங்களை மாற்றி கொடுவாங்க, ச தக்கன தப்பி பிழைத்தில் இருப்பாங்க. இன்னைக்கு வந்து அவங்களுக்கு என்ன கிடைச்சிருக்குன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் சப்போர்ட் கிடைச்சிருக்குது. ஆதவர்ஜனா போய் பார்த்துட்டு வந்திருக்காரு, யாரை போய் டெல்லியில் போய் பார்த்துட்டு வந்திருக்காரு, டேராடூன் போனார், எங்கேயோ போனார், அங்கே வந்து பார்த்துட்டு வந்துட்டாரு. இப்போ அந்த அது ஒரு ஆப்ஷன் அவங்களுக்கு இருக்குது. அந்த மாதிரி அரசியலில் ஒரே கொள்கையாக நேரடியாக நின்று நின்று என்ன செய்யக்கூடாது, பார்க்கக்கூடாதுங்கிறத அவர் புரிஞ்சுக்கிட்டாரு. நாணல் போல வளைஞ்சிருக்கணுங்கிறத அரசியல்வாதியாக மாறி இருக்காரு. இது வந்து அவருக்கு நல்ல சரியான பாடம், மக்கள் புரிஞ்சுக்கிறாங்க. அது மத்தியில் வந்து சிபிஐ விசாரணை கொடுத்தது, அது வந்து மாநில புலனாய்வு குழுக்கு அவங்க தகவல் கொடுக்கணும். மாதத்துக்கு ஒரு தடவை என்ன செய்யணும், அவங்க சிபிஐ என்ன செய்யணும், அவங்க என்ன விசாரிச்சாங்க அப்படிங்கிறத நம்ம எஸ்ஐடிக்கு என்ன செய்யணும், ஸ்டேட் இன்ஃபர்மேஷன் டீமுக்கு தகவல் கொடுக்கணும். சரியானது தான் அது, உண்மை வெளிவரும், நீதி வெல்லுங்கிறது கரெக்டான வார்த்தை தான். சரியான பாதையில் வந்துட்டார் அவர். இப்போ தான் வந்து இன்னைக்கு தான் வந்திருக்காரு அவர்.
உச்சநீதிமன்றம் கொடுத்த அந்த தீர்ப்பு உத்தரவுகளும் பார்த்தீங்கன்னா அதுல ஒரு வார்த்தை குறிப்பிட்டிருந்தாங்க சார். அதாவது கரூர்ல தனிநபர் ஆணையம் விசாரிச்சுக்கிட்டு இருக்கும்போது இங்கே காவல்துறையும் சரி இல்லை அதிகாரிகளும் சரி வந்துட்டு செய்தியாளர் சந்திப்புல கருத்து தெரிவிச்சிருந்தாங்க. அதன் காரணமாக தான் நான் வந்துட்டு சிபிஐக்கு உத்தரவிடுறேன் அப்படின்ற மாதிரிலாம் நீதிபதி அவங்களோட ஆர்டர்ல குறிப்பிட்டிருக்காங்களே, பின்னணி என்ன சார் இது?
அதாவது இது வந்து மூணு டீம் விசாரிக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது மா அந்த ஸ்டே அந்த மாவட்டத்தில் இருக்கிற காவல்துறை விசாரிக்குது, அப்புறம் ஸ்டேட் இன்ஃபர்மேஷன் எஸ்ஐடி விசாரிக்குது, சிபிஐ விசாரிக்குது. யார் விசாரித்தாலும் உண்மை வெளியே வரணும், மக்களுக்கு நீதி கிடைக்கணும். நாற்பத்தோரு பேர் இறந்தது சாதாரண விஷயம் இல்லை. ஏற்கனவே நம்ம அங்கே பீச்சில் வந்து இந்த ஏர் ஷோ நடத்தும் போது ஐந்து பேர்கள் வந்து என்ன செஞ்சிட்டாங்க, அந்த நெரிசல்ல பலி ஆயிட்டாங்க. அப்பவுமே அரசாங்கம் என்ன செஞ்சிருக்கணும், ஒரு குழு அமைச்சு, ஒரு பத்து பேர் கொண்ட குழு அமைச்சு, இது போல ஒரு கூட்டம் வந்தா என்ன செய்யணும், அந்த குழு என்ன செய்யணும், அதை ஆராயணும். இந்த மூல கூட்டம் அடுத்தடுத்து நடந்துட்டே இருக்கும். இது முடிஞ்சா கரூர் சம்பவத்தோட முடிஞ்சிச்சுன்னு நினைக்காதீங்க. அடுத்த மாசமோ அல்லது அடுத்த மூணு மாசம் கழிச்சு வேற ஒரு ஏதோ ஒரு ஒரு ப்ரோக்ராம்ல, ஒரு டான்ஸ் ப்ரோக்ராம்லயோ அல்லது ஒரு ஒரு நடிகர் வரும்போது அல்லது ஏதோ ஒரு பிரச்சனையில வரும். அப்போ அதை சமாளிக்கிறதுக்கு அரசாங்கம் என்ன செய்யணும், ஒரு வழிநடத்தல் குழு வச்சு இது போல வந்தா என்ன செய்யறது, அவங்கள ஒன்று அவங்கள லிபரல் பண்றதா அல்லது நிகழ்ச்சியை கேன்சல் பண்றதா, அது என்ன செய்யணும், அதுக்கு ஒரு டீம் எடுக்கும், அது டீம் போட்டிருக்கணும். போடல, ஏன்னா இந்த அரசாங்கம் வந்து அதை நினைக்கல. லஞ்சம் ஊழல் வன்முறை ஏத்தான் நினைச்சிட்டு இருக்க தவிர ஒரு விஷயம் தப்பு நடந்துச்சு, அஞ்சு பேர் என்ன செஞ்சாங்க, ஏர் ஷோல இறந்துட்டாங்க நெரிசல்ல. அதுக்கு முன்பெல்லாம் வந்து நெரிசல்ல மயக்கம் அடைஞ்சாங்க, முப்பது பேர் இருபது பேர் மயக்கம் அடைஞ்சாங்க. மயக்கம் அடையும் போது அடுத்து சாவு வரும்னு தெரியும். அப்ப செத்துட்டாங்கன்னு என்ன செய்யணும், உடனே ஒரு குழு அமைச்சு இது போல அடுத்த ஒரு இடத்துல ஒரு மதுரையில அழ அழகர் கூட்டத்துக்கு வருது இருபது லட்சம் பேர் வர்றாங்க, திருச்செந்தூர்ல வந்து முப்பது லட்சம் பேர் சூரசம்ஹாரத்துக்கார் வர்றாங்க. இப்படி வரும்போது என்ன செய்யணும் அப்படிங்கிறத நீங்க வழிகாட்டல் கொடுங்க. அவங்களை எப்படி ரிபரல் பண்றது, அவங்களுக்கு எல்இடி திரையை வச்சு அவங்களை எப்படி கொஞ்சம் முடியாதவங்களெல்லாம் கொஞ்சம் தூரத்தில் தள்ளுறது, அல்லது ஒரு மண்டபத்தில் ரெடி பண்றது, இதெல்லாம் அந்த வழிகாட்டுதல் கூட செஞ்சு கொடுத்து அதை வந்து என்ன செஞ்சுக்கணும், இந்த கட்சிக்கு கொடுக்கணும். நீங்க அதிகமான கூட்டம் வந்தா நீங்க என்ன செய்யுங்க, எல்இடி வச்சு அவங்கள வந்து கொஞ்சம் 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 பேரை இந்த பக்கம் அந்த பக்கம் தள்ளி விடுங்க, அவங்க கொஞ்சம் பேர் அங்கே பார்த்துக்கிடுவாங்க, மீதி மீதி பேரை வந்து நீங்க மேலே நின்று கை காமிங்க. அந்த வழிகாட்டுதல் சொல்லி கொடுக்கணும். கூட்டம் எங்க நெரிசுதோ அங்க இப்படி செய்யுங்கன்னு சொல்லி கொடுக்கணும். அஞ்சு பேர் செத்தப்பவும் அந்த குழு அமைக்கல, அதாவது வழிகாட்டுதல் குழு, அதாவது எப்படி செய்யறதுங்கிறது ஒண்ணு உங்களுக்கு அந்த மேனேஜ்மெண்ட் தெரியணும், அல்லது அதை செஞ்சு கொடுக்கறதுக்கு ஒரு குழு அமைக்கணும். நீங்க ஆணையம் அமைச்சிருக்கீங்க, அது விசாரிச்சு தீர்ப்பு கொடுக்கும், அது வந்து என்ன செய்யாது, இந்த மாதிரி செய்யுங்கலாம் சொல்லி கொடுக்காது. அப்புறம் இந்த நாற்பத்தொரு பேர் வந்துட்டாங்க. இப்போ இதுக்கு என்ன செய்யணும், ஒரு வழிகாட்டுதல் குழு பத்து பேர் கொண்ட ஒரு டீம் போடுங்க, ரிட்டையர்டு ஐபிஎஸ் ரிட்டையர்டு ஐஏஎஸ் அவங்கெல்லாம் சேர்த்து இது போல ஒரு சம்பவம் அடுத்த ஒரு இடத்துல கூடுதுன்னா அதை எப்படி மெயின்டெனன்ஸ் பண்றது அப்படின்றது எங்களுக்கு ஒரு திட்டம் கொடுங்கன்னு கேட்டா அந்த திட்டத்தின்படி என்ன செய்யலாம், அடுத்து வரக்கூடிய சாவை தடுக்கலாம். இந்த அரசாங்கம் கொஞ்சமாவது அதுக்கு என்ன செய்யணும், முயற்சி எடுக்கணும்.
கரூர் விவகாரத்தை சிபிஐக்கு மாற்றி அடுத்து பார்த்தீங்கன்னா நேற்று இரவு முதல்வர் ஸ்டாலின் வந்து ஆலோசனையில் ஈடுபட்டிருக்காரு சார். என்ன காரணமா இருக்கும் திடீர்னு ஆலோசனையில் ஈடுபட?
அதாவது மத்திய அரசாங்கத்து கையில சிபிஐ போயிடுச்சுன்னா இது இவங்க செஞ்ச சில விஷயங்களை ஏதாவது செஞ்சிருப்பாங்க. அரசியல் கட்சி தானே, திருவிழாலே திருவிழா நடக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு கலாட்டா பண்றாங்க. ஒரு ரெண்டு ரெண்டு கோஷ்டிகள் ஒரு ஊர்ல இருக்குன்னு வைங்களேன், நம்ம சினிமாவில கூட பார்த்துருப்போம், பல ஆண்டுகள் நடக்காத திருவிழா நடக்குது, அந்த திருவிழா நடத்த விடக்கூடாது, என்ன செய்யணும், அதுல வந்து என்ன செய்யணும், கொஞ்சம் கலாட்டா பண்ணணும் அப்படின்னு அந்த வில்லன்கள் நடக்கிற மாதிரி இருக்குல்ல, அது மனித இயல்பு தானே. அந்த மாதிரி இவங்க ஏதாவது செஞ்சிருந்து அது வெளியே வந்துருச்சுன்னா நம்ம மேல என்ன செஞ்சிடும், மிகப்பெரிய பழி வந்துருமோ என்னமோ நினைச்சிருக்காங்க. அது சிபிஐங்கிறது மத்திய புலனாய்வு குழுவா இருக்கிறதுனால இங்க இருக்கிற எந்த இதுக்கும் கண்ட்ரோல் வராது, உண்மையை நிச்சயமா வெளி கொண்டு வரும். இவர் பதறது ஏதோ எங்க அப்பன் குதிரைக்குள்ள இல்லைன்னு காட்டுற மாதிரி இருக்கு, அது சிபிஐ வெளி கொண்டு வரும்.